இன்று எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருதுங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கியது. இன்றைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் இன்றும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். கடந்த சில நாட்களாக பல இடங்கள்ல பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் பார்த்தோம். அதாவது பதினைந்து சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக நமக்கு வந்து தீவிரமடையும். காலை, பகல் மற்றும் மாலை நேரங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தமிழ்நாட்டினுடைய உள் மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் ஒரு சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல பகல் நேர வெப்பநிலையும் நாளுக்கு நாள் தீவிரமடையும். ஏன்னா கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்துல பார்த்திருந்தோம் எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னு. இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் உருவாகி தமிழ்நாட்டை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறதுனால பகல் நேர வெப்பநிலை நமக்கு கணிசமாக அதிகரிக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள். கடந்த நாட்கள் வரைக்கும் நமக்கு மழை பெய்து கொண்டிருந்தது அப்படிங்கிறதுனால சென்னையில வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்துச்சு. அவ்வப்போது மழையும் நம்ம பார்த்தோம் சென்னை பகுதிகளில். இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் நமக்கு பெரிய மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல குறைஞ்சிரும். இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்து வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிலும் குறிப்பாக நம்ம கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக உயரும். மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பகுதியாகவே மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெப்பசலனம் காரணமாகவும் இரவு நேரங்களில் பரவலாக இடி மழை வட தமிழக உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் விட்டு விட்டு பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தாக்கம் குறைந்து வெயிலுடைய தாக்கமே கணிசமாக அதிகரிக்கும். ஆனாலும் இரவு நேரத்தில் இன்றைக்கு மட்டும் உங்களுக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாக பரவலாக கனமழை தீவிரமடையும். நாளை முதல் படிப்படியாக தமிழ்நாட்டில் எண்பது சதவீதம் வரைக்கும் மழை குறைந்து இருபது சதவீதம் மட்டுமே நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு. வெயிலுடைய தாக்கம் இனி வரும் நாட்களிலும் கணிசமாக வெப்பம் அதிகரித்து பல மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் குறையும். மேற்கு தொடர்ச்சியில நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிறதன் காரணமாகவும் அரபிக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதுனாலையும் நமக்கு மேற்கு தொடர்ச்சியில தினந்தோறும் மழை பொழிவு இருக்கும். அதுல வெப்பநிலையும் நமக்கு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்காது. மேற்கு தொடர்ச்சியில வெப்பநிலை அதிகரிக்காது. நல்ல ஒரு தீவிரமான மழை ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.